பெண், இது ஒரு காதல் கதை. தாளம்பூ நிறத்தில் கோயில் சிற்பம் போன்ற உடல்வாகு, நெற்றியில் புரளும் முடிக்கற்றை பேசும் கண்கள், குழிவிலும் கன்னம், ஈர்க்கும் உதடுகள், கொள்ளை கொள்ளும் அழகு. அவளின் அழகுதானே என்னை இத்தனை தூரம் வீழ்த்தியிருக்கிறது. அதனால்தானே அமைதியான நீரோடையில் இருந்த எனது உள்ளம் ஆர்ப்பரிக்கும் கடலாகிவிட்டது. இதுதான் விதியா? சென்ற வருடம் யூனிவர்சிட்டியில் முதலாவதாக தேறியதற்கு கிடைத்த கோல்டு மெடல் எதிரே இருந்த சுவரில் ஊசலாடி கொண்டிருந்தது. அதை கழுத்தில் அணிவித்து பிரின்சிபால் பாராட்டிய வார்த்தைகள் இப்பொழுதும் காதில் ஒலித்தன. I am very proud of of you Chandru. அன்று பெருமைப்பட்ட அதே பிரின்சிபால் சில தினங்களுக்கு முன் அழைத்து, என்ன ஆயிற்று சந்துரு, சமீபத்திய உனது போக்கு திருப்திகரமாகவே இல்லையே என்று மிகவும் கனிவாய் கண்டிப்பாய் பேசினார். அவருக்கு மட்டுமல்ல, எனக்கே என் மேல் திருப்தி இல்லை. என்ன செய்ய சிந்தித்தேன். ஸ்வர்ணாவை மறக்க வேண்டும், அதுதான் உசிதம். அவளை மறந்து படிக்க வேண்டும், படித்து முன்னேறி. சாரி மிஸ்டர் சந்துரு, நான் உங்களை காதலிக்கல. சற்று முன் எனக்குள்ளே தோன்றின விவேகம் உறுதியெல்லாம் நீர்க்குமிழியாய் உடைய திரும்பவும் அவளின் நினைவில் அழிந்தேன். நெஞ்சு கனத்தது. நான் இனி ஆக்கப்பூர்வமான மனிதனாக உருப்பெற்று வாழ வேண்டுமானால் ஸ்வர்ணா தேவை, அவளின் நேசம் தேவை என்பது நிதர்சனமாய் புரிந்தது. மீண்டும் ஒரு முறை அவளிடம் சென்று என் தவிப்பை சொல்லப் போகிறேன். வேறு வழி தோன்றவில்லை எனக்கு. ஏதேதோ சிந்தனையிலே மாலையானது. எழுந்து குளித்து அழகாக உடுத்தி கொண்டு புறப்பட்டேன். கல்லூரி முடிந்து என் இனிய தேவதை தனது தோழிகளுடன் வந்து கொண்டிருந்தாள். அவள் நெருங்கி வர இதயம் படபடக்க ஸ்வர்ணா என்றேன். அவள் திரும்பினாள். ஒரு நிமிஷம். எனது அழைப்பை சற்று நேர தயக்கத்திற்கு பின் ஏற்று தோழிகளை பிரிந்து வந்தாள். உங்களோட தனியாக பேசணும் என்றேன். வேப்ப மரத்தின் நிழலை அடைந்தோம். நான் சொல்லப்போவதை அவள் கணித்திருப்பாள். நீங்கள் அன்னைக்கு என்னை மறுத்துட்டதிலிருந்து என் நிம்மதியே பறி போயிடுச்சு. ஒழுங்காக சாப்பிடக்கூட முடியல, படிக்க முடியல. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அப்போ சொன்ன பதில் தான் இப்போவும். நான் உங்களை காதலிக்கலை. தர்ம சங்கடமான நிலையை உருவாக்காதீங்க மிஸ்டர் சந்துரு. வற்புறுத்தி காதலை உருவாக்க முடியாது, புரிஞ்சுக்குங்க ப்ளீஸ். இனி இந்த மாதிரி பேச்சை என்கிட்ட எடுக்காதீங்க, நான் வரேன். அவள் அகன்றாள். நடைப்பிணமாய் ஹாஸ்டலை நோக்கி திரும்பினேன். காதல் தோல்வியின் ரணத்தில் வெந்து துடிப்பதை விட தூக்க மாத்திரையோ ரயில் தண்டவாளமோ மேல் அல்லவா? இந்த எண்ணம் உறுதிப்படுவதற்குள் சிரமப்பட்டு களைத்தேன். படிப்பை நிறுத்திவிட்டு கல்லூரியிலிருந்து போய்விடலாமா? எதிர்காலம் அதை பிறகு பார்த்து கொள்ளலாம். இங்கிருந்தாலும் என்னால் இனி கவனம் சிதறாமல் படித்து பட்டம் பெற முடியாது. சுவர்ணாவின் நினைவு வதைத்து கொண்டே இருக்கும். விலகினாலும் அவளை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கலாம். எனது அறையை வந்தடைந்ததும் கடிதம் எடுத்தெழுதினேன். மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களுக்கு, என்னால் படிப்பை தொடர முடியாத காரணத்தினால் இத்துடன். அதற்குள் கல்லூரியிலிருந்து ரூம்மேட் மனோகர் வந்தான். என்னடா எழுதுற சொன்னேன். உடனே அவன் ஆத்திரமானான். காகிதத்தை பிடுங்கி கிழித்தெறித்து விட்டு போய்விட்டான்.
What nonsense! Discontinue பண்ணிட்டு போகிற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு உனக்கு? ஸ்வர்ணா பாஸ்கெட் பால் கோர்ட் அருகே வேப்பமர நிழலுக்கு வர சொன்னது இப்படி அதட்டத்தானா? மனோ வந்து சொன்னபோது நான் என்னென்னவெல்லாமோ நினைத்து கொண்டு கிளம்பி வந்திருந்தேன். அனுபவிக்கிறவனுக்குத்தான் காதல் தோல்வியோட நரக வேதனை தெரியும் ஸ்வர்ணா. பைத்தியக்காரத்தனமாக பேசாதீங்க சந்துரு. இந்த ஸ்வர்ணா இல்லாட்டி வேற போனா இல்லை சுகுணா. அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ பெரிய சோகம் விரக்தி எதுக்கு? இதனால் நான் காதலை கொச்சப்படுத்துகிறேன்னு அர்த்தம் இல்லை. வாழ்க்கையையே பாதிக்கிற நிலை வந்ததுக்கப்புறம் அதை விட்டொழிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்ல வரேன். தன்மானத்தை சாகடிச்சிட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வரலாமா? உங்களுக்கு எப்படி தெரியும் என்றேன் லேசான அவமான உணர்வோடு. மனோதா வந்து சொன்னார். படிப்பை நிறுத்திட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, உங்களையே நம்பியிருக்கிற குடும்பத்தோட நிலைமை என்னாகும்? உங்கள் பலவீனத்தால் உங்கள் குடும்பமும் கண்ணீர் சிந்தனுமா? தற்காலிக கவலைகளை விட எதிர்காலத்தை பற்றின சிந்தனை முக்கியம். அதனால் சஞ்சலங்களை தூக்கி போட்டுட்டு புக்ஸை எடுத்து கையில் எடுங்க சந்துரு. இந்த வருஷமும் நீங்கள் தங்கப்பதக்கம் வாங்கணும். ஸ்வர்ணா பேசி முடித்து விட்டு போய்விட்டாள். அவள் வார்த்தைகள் மட்டும் அங்கேயே சுற்றி வந்தன. கண்முடி வலி தாங்கினேன்.